Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல் சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ ஒரு அருமையான சிக்கன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வறுவல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதத்து கூட சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்கூடையும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த சிக்கன் வறுவல் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இருபதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார்ப்பு, 2 கிராம்பு இதையெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாவை நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தையும் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் 2 தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. அந்த வீடியோ வந்து டெலீட் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். மறக்காமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதை வந்து நான் சேர்த்தது வந்து இதில் மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள்னு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா அலசிட்டு மஞ்சள் தூள், எலுமிச்சம்பழம்லாம் சேர்த்துட்டு அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா எலுமிச்சம்பழமும் சேர்த்து அலசிட்டு எடுத்தால் தான் நமக்கு வந்து சிக்கன் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அந்த சிக்கனை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணீர் இல்லாமல் சேர்த்துட்டு சிக்கனையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணீர் சேர்க்க வேணாம். தண்ணீர் சேர்க்காம ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அடி மட்டும் பிடிச்சிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வந்து தண்ணி சேர்க்காம சிக்கன் வந்து நல்லா அந்த இருக்கிற அதுவே தண்ணி விட்டு கொஞ்சம் வேகும். அந்த மாதிரி வெந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். மிளகையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ மட்டும் தேவையான அளவு வந்து நம்ம தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு வறுவல் மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம கிரேவி டைப்பில் ரெடி பண்ண போகிறதுல அதனால் வந்து தண்ணீர் ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் இல்லைன்னா ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க. தண்ணீர் நல்லா சுண்டி சிக்கன் இந்த தண்ணீர் வந்து சுத்தமாக இல்லாத மாதிரி இருக்கணும். இப்போ மூடி நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தண்ணீர் எல்லாம் நல்லா சுண்டி மசாலா எல்லாம் வந்து நல்லா சிக்கனில் ஊறி நல்லா சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுட்டு இறக்கிற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுவையான சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சிக்கன் வறுவல் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.